உள்ள நிக்கிற மாட்டை அவுக்காதீங்க. மஞ்சள் பொடி, ஆயில், கிரீஸ், இன்னும் என்னென்ன இருக்குமோ போடுங்க வீட்டுல. மாடை ஓட்டுங்க. சூப்பர் மாடுங்க, நல்ல மாடு. உள்ள நிக்கிற மாடு பரிசு கிடையாது, வீரர்கள் யாரும் அடக்க வேணாம். உள்ள நிக்கிற மாடு பரிசு கிடையாது, வீரர்கள் யாரும் அடக்க வேணாம். பரிசு கிடையாது, ஓட்டு தம்பி. அண்ணே பேப்பர் வாங்க. மானாமதுரை எம்.ஏ. அர்ஜித் ராய் மாடுப்பா. மாடு வெற்றி பெற்றிருப்பா. மாடு சூப்பர் மாடு, அழகு அழகா, அருமையான காளை. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. சூப்பர் வீரர். மதுரை மாவட்டம் குன்னத்தூர் முனியாண்டி கோயில் மாடு, அர்ஜுன அம்பலம் மாடுப்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பாக ஒரு கட்டில். தேங்காய் நாரை கொஞ்சம் அண்ணா, விழா கமிட்டி அண்ணே, விஜய் அண்ணே, கண்ணனே, கொஞ்சம் தேங்காய் நாரை கொஞ்சம் அண்ணே, கொஞ்சம் தேங்காய் நாரை கொஞ்சம் அள்ளி போடுங்கண்ணே, கொஞ்சம் தேங்காய் நாரை அள்ளி போடுங்கண்ணே. அருமையான காளைங்க, சூப்பர் காளை வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பாக டைனிங் டேபிள். அண்ணா ஒரு நிமிஷம் பெரியசாமி, ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் பெரியசாமி. ஐயோ, இந்த மாதிரி கொஞ்சம் ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம் போட சொல்லுங்க சாமி. ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம். இந்த தேங்காய் நார் அள்ளி போட சொல்றாங்க சார். ஒரு நிமிஷம் மட்டும். அண்ணா அள்ளி போடுங்க. அழகு அண்ணா, சூப்பர் மாடுங்க. ஒரு ஸ்டீல் கட்டுங்க, பெரிய ட்ரெஸ், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் தெறிக்க விடுங்க. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் எழுதி கொடுங்க சார். மாடு ரிட்டன், மாடு ரிட்டன். அண்ணா இப்ப தேங்காய் நார் அள்ளி போடுங்க, அவுக்கல. தேங்காய் நார் அள்ளி போடுங்க, அவுக்கல. தேங்காய் நார் அள்ளி போடுங்க, அவுக்கல.
ஆனா பெரிய சாமி அவுக்காத.
வயரை இழுத்து.
திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வத்திப்பட்டி மணி மாடு. திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் வத்திப்பட்டி மணி மாடு தான்.
வினோ, வயரை இழுத்து விட சொல்லு.
ஆனா தேங்காய் நார் இல்லாம இருக்கு. அந்த ஒரு நிமிஷம் கூட ஒரு மாடு அழகு அழகு சூப்பர் காலை. விழா கமிட்டி சார்பாக ஒரு டைனிங் டேபிள். மாடு வெடிப்பட 3 மாடு உள்ள. Okay okay okay. ஆனா மைக்கு விட்டு விட்டு வருது, கொஞ்சம் பாருங்க. கொஞ்சம் அந்த டவரை மட்டும் சரி பண்ணுங்க. ஆனா மாடு அவுக்காதீங்க, மாடு அவுக்காதீங்க. தேங்காய் நார் அள்ளி போட சாமி, அவுக்காத சாமி. அள்ளி போடு, அள்ளி போடு டக்குனு. அண்ணா எல்லை குடி இருந்து அள்ளிட்டு வாங்க, எல்லை குடியில இருந்து கொஞ்சம் வேகமா வேகமா வேகமா. ஏன்னா எதனால ஸ்பீடா அவுக்குறாங்கன்னா மாடு நிறைய இருக்கு, எல்லாம் அவுக்கணுங்கிறாங்க அவுக்குறாங்க. அவங்களும் கோச்சுக்காதீங்க, டைம் பத்தாதுங்கிறக்காண்டி அவுக்குறாங்க. ஏன்னா 7:30 மணிக்கு நம்ம ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஆனா இந்த ஒயரை யாரும் அத்து விடுறாங்கன்னா ஒயர் இங்க கரண்ட் வரல, வரலையா? ஆனா பவர் வரல லைவுக்கு. ஆனா லைவுக்கு பவர் வரல, ரொம்ப ஆயிடுச்சு. வந்து பாருங்க மைக் செட்டு. லைவுக்கு பவர் வரல சுத்தமா. இந்த எல்இடி ஸ்கிரீன் ஆஃப் ஆயிடுச்சு. லைவ் நிப்பாட்டி நிறுத்திட்டாங்க. லைவுக்கு கரண்ட் வரல, கொஞ்சம் என்னன்னு பாருங்க. விழா கமிட்டி கொஞ்சம் என்னன்னு பாருங்க.
ஏ அண்ணே,
அண்ணே அண்ணே லைவுக்கு கரண்ட் கட் ஆயிடுச்சா? கொஞ்சம் மைக் செட்டு சொல்லுங்க.
டேய் அண்ணே, ஏ அண்ணே,
அண்ணே வந்துருச்சு அண்ணே, கொஞ்சம் பாருங்க, கேளுங்க.
வயரை இழுத்து விடு.
ஒயர் கட் ஆயிடுச்சு அண்ணா. ஐயா கரண்ட் இருந்து வச்சு போறேன், கொஞ்சம் பாருங்களேன்.
அதே வயரை கொஞ்சம் இழுத்து விடு, இழுத்துடு.
இப்ப ஆளுக்கு ஒரு கையை அள்ளி போடுங்க தம்பி. கொஞ்சம் எல்லாரும் வெளியில போங்க, கரண்ட் அடிக்கும் போது ஒயர் வந்துருச்சு. தம்பி கொஞ்சம் இறங்குங்க, மேல இருக்க சைடுல இருந்தாலும் இறங்கி, கரண்ட் அடிக்கும் போது ஒயர் அறந்துருக்கா, இறங்கி ஓடுங்கயா. விளையாட்டு சொல்ல கரண்ட்டியா ஒயர் வந்திருக்கா, எவ்வளவு மாட்டுக்கு தெரியல, போங்க வெளியில. அண்ணா லைவ் கட் ஆயிடுச்சுண்ணே, கரண்ட் கட் ஆயிடுச்சு, கொஞ்சம் பாருங்கண்ணே. லைவ் கரண்ட் கட் ஆயிடுச்சு, கொஞ்சம் பாருங்க. அண்ணா கொஞ்சம் கரண்ட் சரி பண்ணுங்கண்ணே.
நம்ம கல்யாணம் சாப்பிட்டோமா?
தேங்காய் ரல்லி போடுறாங்க. ஓகே, விழா கமிட்டி ரொம்ப நன்றி. ஆனா கரண்ட் கொஞ்சம் பவர் கட் ஆயிடுச்சு பாருங்க, நாங்க மாடு அவுத்துட்டு இருக்கோம், கொஞ்சம் அதை கிளியர் பண்ணுங்க. சிவகங்கை சீமை கிருங்காக்கோட்டை JK army press மாடு முனிப்பா. அதை கொண்டு பிடிக்காதீங்க. மாடு வெடிப்பட்டு மாட்டுக்கு ஒண்ணு உன் உடம்புக்கு போய் இந்த மாடு பிடிக்கிற உரியா பயணம் எப்படி இப்படி மாடு பிடிக்கிறேன், நீ போய் கண்ணுக்குட்டி பிடிச்சிருந்தா கூடாது. மானாமதுரை துணை வட்டாட்சியர் வினோத் சார்பாக திருப்புவனம் தேர்முட்டி ஆர்மி சத்தியானமாக மணப்புரம் காளிப்பான். மணப்புரம் காளி அருமையான காளி காலை வெட்டுப்பட்டு விழா கமிட்டி சார்பாக ஒரு அண்டா. வேலூர் முத்துவாசமத்தின் அழகாபுரி முத்துராமன் ஜோதிமலை மாடு VSM Veda மாடுப்பான். ஒரே ஒரு ஆள். அண்ணே அதை கரண்ட் சரி பண்ணிட்டு இங்க வந்து இந்த மைக்கு கொஞ்சம் பவர் விட்டு விட்டு வருதுங்க. எந்திரிச்சா ஆஃப் ஆயிடுது, உட்கார்ந்தா வருதுங்க. ஒருத்தர் ஒருத்தர் அளவு அளவு நல்ல காலை நல்ல வீரர் விட்டாத அளவு சூப்பர் காலங்க. காலை விட்டுப்பட்டு ஒரு டைனிங் டேபிள் விழா கமிட்டி சார்பாக. தம்பி என்ன தம்பி ஆச்சு? நிப்பாட்டு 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 நிப்பாட்டு. காலில் பாய்ச்ச காலில் அண்ணன் நிப்பாட்டு. ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஒரு நிமிடம் அவுக்காதீங்க. சிவகங்கை டிஃபன் ஸ்ரீதர் சார்பாக மாவீரர் விருமாண்டி நினைவாக வல்லவர்கள் ஆட்ட இருப்பான். ஜஸ்ட் மிஸ்ல வீரர் வெற்றி பெற்றார். என்ன கொடுக்க தாலி கட்டினா மாடுதான் ஜெயிச்சிருக்கும். அவனியாபுரம் தந்தை பெரிய நகர் GM top மலை மாடுப்பான்.
ஹலோ சொல்லு தம்பி.
அவனியாபுரம் தந்தை பெரிய நகர் GM top மலை மாடு.
hello
தம்பி என்ன தம்பி ஆச்சு?
ஹலோ
மாடு வெட்டப்பட்ட விழாக்கம் சார்பாக ஒரு டைனிங் டேபிள்.
ஹலோ மாடு.
SR லாபரஸ் கறிக்கடை ரத்னம் தேவர் சார்பாக அவனியாபுரம் தேவதூர் ஐயா கதிரேசன் நினைவாக கார்த்தி மாடு நாச்சியார். தேவதூர் ஐயா கதிரேசன் நினைவாக கார்த்தி மாடு நாச்சியார். இங்க இங்க அங்க பாத்துட்டு இருக்காங்க ஐயா, அங்க பாத்துட்டு இருக்காங்க. தேவதூர் ஐயா கதிரேசன் நினைவாக கார்த்தி மாடு நாச்சியார். ஒரே ஒரு ஆள் புடிச்சு பாரு. மத்த யாரும் தொந்தரவு பண்ணாத. ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். மாடு வெடிபட்ட விழாக்கம் சார்பாக ஒரு கட்டில். அவனியாபுரம் கறிக்கடை ரத்னம் தேவர் எஸ்ஆர் குருசுமா இருப்பான். அவனியாபுரம் கறிக்கடை ரத்னம் தேவர் இருப்பான். எஸ்ஆர் குருசுமார். அழகு அழகு. ஒருத்தர் ஒருத்தர் மாடு வெட்டுப்பட்டு ரெண்டு பேருக்கும் வாழ்த்துக்கள். விழாக்கம் சார்பாக மாட்டுக்கு ஒரு டைனிங் டேபிள். மாடு வெட்டி பெற்றிருப்பான்.
ஹலோ சொல்லு தம்பி.
சிவகங்கை சீமை திருப்புவனம் முதல் KMA சிவாக்குடைய நண்பர்கள் மாடு சிவா.
பார்த்து
மத்த எல்லா ஊர்லயும் ரெண்டு பேர் பிடிச்சா பரிசு இல்லைம்பாங்க. ரெண்டு பேர் பிடிச்சா மாட்டு மேல தப்பு இல்ல, வீரர்கள் மேல தப்பு. ஆனா நம்ம கட்டுக்குள்ள நாட்டுல கண்டிப்பா பரிசு உண்டு. ஒருத்தர் ஒருத்தர் மாடு விட்டுப்பட்டு விழாக்கம் சார்பாக ஒரு கட்டு. சிவகங்கை சாமி காஞ்சிராவளம் கருசாமி கோயில் பூசாரி தலையாரி வீரையாத்தவர் காலை கருப்புப்பான்.
சரி சரி வரேன்.
வீரையாத்தவர் காலை கருப்பு.
244 வெளியில போவாங்க. விழா கமிட்டி 244 வெளியில போவாங்க. அவர் கிடையாதான், இவர் உள்ளே கிடையாது. யாரு அந்த பையன் வந்து கரைச்சல்? 244 வெளியில போயா. அண்ணா விழா கமிட்டி 244 வெளியில போயா. அவரை காவல்துறை முடிச்சு விடுங்க. ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வழிவிட்டான் ஐயனார் கோயில் மாவட்டம். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வழிவிட்டான் ஐயனார் கோயில் Maadu. Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றிருப்பான்.
Maadu அவ்வளோதான்.
விழா கமிட்டி சார்பாக டைனிங் டேபிள். மிளகனூர் சரவண கண்ணன் மாடுப்பான்.
இந்த எட்டு
மிளகனூர் சரவண கண்ணன் Maadu.
Maadu ஏசுனீங்க. ஐயா
ஒருத்தர் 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 அழகு அழகு நல்ல காலை நல்ல வீரர் சூப்பர் காலை வெற்றி பெற்று விழா கமிட்டி சார்பாக ஒரு கட்டி.
எது அந்த லோக்கல் ரேட்டில் மட்டுமே பெரிய
PR Jallikattu பிரிவு விராதனூர் நாகராஜ் Maadu.
ஆ
PR Jallikattu பிரிவு விராதனூர் நாகராஜ் Maadu போட்ட Maadu வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பாக ஒரு கட்டி. சூப்பர் மாடுங்க. அடுத்த Maadu கொட்டபச்சேரி ராமச்சந்திர மாடுப்பான். கொட்டபச்சேரி ராமச்சந்திர Maadu புரிஞ்சு பாரு. ஒரே ஒரு ஆள் ஒருத்தர் மட்டும். கொட்டபச்சேரி ராமச்சந்திர மாடுப்பான். ரொம்ப பிடிக்காது தம்பி. Maadu சூப்பர் Maadu, வீரன் சூப்பர். இப்ப ஜம்மன் மாடுபடி வீரர் வெற்றி பெற்றார். 281 வா கீழே உட்கார டிக்கி போயிடும். சீக்கிரம் உடனே பரிசு வாங்கி விழாக்கம் சிறப்பாக கட்டி. சிவகங்கை மாவட்டம் மாடுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார். விழாக்கம் சிறப்பாக ஒரு கட்டி. சிவகங்கை மாவட்டம் மானாகுடி குருமன் மாடுப்பான். மானாகுடி உருமன் Maadu ஒருத்தர் மட்டும் பிடிப்பார். ஒரே ஆள் மானாகுடி உருமன் மாடுப்பான். என்ன இந்த புடி பிடிக்கிற எப்படி ஒருத்தர் ஒருத்தர் கொண்டு பிடிக்கல. நல்ல காலை நல்ல வீரர் விட்டாங்க. காலை வெற்றி பெற்றது. விழாக்கம் சார்பாக ஒரு கட்டில். ஐயா கட்டில் வாங்கிக்கங்க. கட்டனூர் கணேஷ் பாண்டி சார்பாக காலுப்பான். கட்டனூர் கணேஷ் பாண்டி சார்பாக காலு. விட்ற விட்ற நல்ல காலை நல்ல வீரர் மாறுபடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பான். விழாக்கம் சார்பாக ஒரு கட்டில். முன்னாள் அமைச்சர் சட்டமன்ற உறுப்பினர் அக்கா தமிழரசி ரவிக்குமார் காலப்பான். மானாமதுரை சட்டமன்ற உறுப்பினர் அக்கா தமிழரசி ரவிக்குமார் காலை புரிஞ்சுப்பார். ஒருத்தர் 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 விழாக்கம் சார்பாக ஒரு டைனிங் டேபிள் காலை வெற்றி பெற்றிருப்பான். GR Karthi சார்பாக ஆவியூர் மாறுநாடு மாறுப்பான். ஆவியூர் மாறுநாடு சின்ன Maadu. GR Karthi சார்பாக ஆவியூர் மாறுநாடு சின்ன மருது மாறுப்பான். Maadu சூப்பர் Maadu வெற்றி பெற்றது. விழாக்கம் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். சிவகங்கை சீமை வெள்ளிக்குறிச்சி வாழகுருநாதன் அங்காள பரமேஸ்வரி கோவில் மாறுப்பான். Maadu வெற்றி பெற்று விழாக்கம் சார்பாக ஒரு கட்டு.
கையெழுத்து போட்டது கரெக்டு. அது நம்பர் தெரியாம போடல, கையெழுத்து போட்டது. ஒரு ஆள் ஒரு ஆள் நம்பர் அவங்களே போட்டுருவோம், நம்பர் போடல, அதனால கையெழுத்து போட்டு மாட்டோம். கரெக்டு தானே? மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். விழா கமிட்டி சிறப்பாக அண்டா. ஏர் ஜெயமூர்த்தி பெரிய கோட்டை திமுக தலைவர் செயற்குழு உறுப்பினர் சீரம்பட்டி சிவா Maadu. Maadu வெற்றி பெற்ற விழா கமிட்டி சார்பாக ஒரு கட்டில். விழா கமிட்டி சார்பாக ஒரு கட்டில். மிளகனூர் விஜய் Maadu சிங்கமுத்து. மிளகனூர் விஜய் Maadu சிங்கமுத்து. ஒருத்தர் ஒருத்தர் காலை வெற்றி பெற்றது. விழா கமிட்டி சார்பாக ஒரு கட்டில்.
சுவிட்சு போட்டுருக்கான் பாருங்க.
ஒருத்தர் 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 நல்ல காலை நல்ல வீரர், சூப்பர் சூப்பர், அருமையான காலை அருமையான வீரர், காலை வெற்றி பெற்றிருப்பார். விழா கமிட்டி சார்பாக டைனிங் டேபிள். வீரவலசை முனியசாமி Maadu. வீரவலசை முனியசாமி Maadu தான். வீரவலசை முனியசாமி Maadu. வீரவலசை குமார் மாடுதான். யார் மாடுதாங்க? ஒரே ஊருக்கு ரெண்டு பேர் வருது. குமார்னு வருது, அப்புறம் முனியசாமி மாடுன்னு வருது. சிவகங்கை வீரவலசை குமார் மாடுதான். ஆனா ஒரே ஒண்ணு யாருங்க ஒரு சோசியம் பார்த்துட்டு இருக்காப்ல? Maadu வெடிப்பட்டு விழாக்காண்டு சார்பாக ஒரு டைனிங் டேபிள்.
வரலங்கப்பா.
திடீர்னு மழை வருது, திடீர்னு வெயில் அடிக்குது. மழை வந்தா பச்சை வடை டீ போண்டா சாப்பிடுறீங்க, வெயில் அடிச்சு ஐஸ் சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தகுந்தாப்புல எல்லாமே கிடைக்குது. சிவகங்கை மாவட்டம் குரஞ்சாடி தனபால் மாடுதான். குரஞ்சாடி கோட்டை MK cruise Dhanapal Maadu. ஒருத்தர் ஒருத்தர் காலை வெட்டுப்பட விழா கமிட்டி சார்பாக ஒரு கட்டு. கொஞ்சம் வேகமா வேகமா மாடு ஸ்பீடா வருது, கவனமா பாதுகாப்பா காலையர்கள் மாடுபிடிய வீரர்கள். அம்மா மெதுவா மெதுவா என்ன அந்த பிள்ளை தள்ளுறது இல்லையோ? வீட்டுல உங்க தொல்லை தாங்கன்னு யாரும் இங்கேயே வந்து படுத்துறீங்க. மேலராங்கம் GM ஓடுமன் அன்பு மகள் ரித்திகா நாச்சியார் இருப்பான். ஆனால் ஓடுமன்னோட அன்பு மகள் ரித்திகா நாச்சியார் Maadu புரிஞ்சுட்டு.
ரித்திகா நாச்சியார் மாடு வெற்றி பெற்றது. விழாக்கம் சார்பாக ஒரு டைனிங் டேபிள். மதுரை மாவட்டம் உரகாம்பட்டி சங்கிலிசாமி துணை சங்கிலி சேரி மாடு மட்டிப்பான். சங்கிலி சேரி மாடு மட்டி.
போச்சா? வரலையா?
ஆனா கொம்பு பிடிக்க கூடாது தம்பி. அளவு நல்ல நல்ல காலை நல்ல வீரர் விட்டுறா விட்டுறா. மாடு நல்ல முயற்சி பண்ணு. ஒரே ஒரு படி மாடு பிடி. ஜஸ்ட் மிஸ்ல வீரர் வெற்றி பெற்றார்கள். மாடு நல்ல மாடு, மாடு உண்மையிலே நல்ல மாடு தான். மதுரை மாவட்டம் வெளிச்சநத்தம் சாமியப்பன் அம்பலம் மாடு சங்கு இருப்பான். வெளிச்சநத்தம் சாமியப்பன் அம்பலமா இருப்பான். ஒருத்தர் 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 விழாக்கம் சார்பாக ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள் இருப்பா. கட்டி தருவாங்க இருப்பான். சீட்டை ஃபர்ஸ்ட் குடிவாங்க. ராம்நாடு எஸ் எம் பிரதர்ஸ் இருப்பான். ராம்நாடு எஸ் எம் பிரதர்ஸ் வெட்டுப்பட்டு விழாக்கம் சார்பாக ஒரு கட்டி தருவாங்க, கட்டி தருவாங்க. சொன்னாச்சுக்கு இருங்க. மதுரை மாவட்டம் பனையூர் நித்திஷ் கருப்பன் இருப்பான்.
வினோ
மதுரை மாவட்டம் பனையூர் நித்திஷ் கருப்பன் மாடு.
அதை காட்டா
முதல் ஒன்று மிஸ் ஆச்சு, யாராச்சும் எடுத்தா கொடுத்துருங்க பாவம். மாடு வெட்டுப்பட்டு விழாக்கம் சார்பாக ஒரு கட்டி.
கட்டா போல எல்லாரும்.
சிவகங்கை சீமை வாகுடி சீமை கீழ்மேல்குடி மருது நினைவாக ஆறுமுகம் சேர்வ மகன் பிரவீன் மாடு மருது. ஆறுமுகம் சேர்வ மகன் பிரவீன் மாடு மருதுப்பான். புடிச்சுப்பார். ஒரே ஒரு ஆள், அப்படி யாரும் தொந்தரவு பண்ணக்கூடாது. மாடு வெட்டுப்பட்டு விழாக்கம் சார்பாக ஒரு கட்டில். சிவகங்கை மாவட்டம் வேலூர் வீரமணி முருகபாஜா நல்லச்சேவை மாடு சிவாப்பா. வேல்முருகன் நல்லச்சேவை மாடு சிவா. ஒருத்தர் மட்டும் வீரமணி வேலூர் முருகபச்சான் மாடுப்பான். அளவு அளவு நல்ல காலை நல்ல வீரர். ஆத்தாள் சூப்பர் காலை சூப்பர் வீரர். நல்ல முயற்சி பண்ணி ஜஸ்ட் மிஸ்ல வீரர் வீரர் வெட்டி பண்ணி ஜஸ்ட் மிஸ்ல வீரர் ஜெயிச்சிட்டா இருப்பான்.
வரல வரல
அருமையான காலை, உண்மையில காலையே நல்ல காலைங்க. சிவகங்கை சீமை தெற்கூர் சூரியன் குரூஸ் தம்பிப்பான். சிவகங்கை சீமை தெற்கூர் சூரியன் குரூஸ் தம்பி மாடு. காலை வெட்டி போட்டு விழாக்கம் சிறப்பாக ஒரு கட்டில், ஒரு கட்டில். அடுத்து வர்ற மாடு முருகப்பாச்சார் வேலூர் சோனையா கோயில் மாடு. முருகப்பாச்சார் கார்த்திகேயன் பிரதர்ஸ் சோனப்பா. முருகப்பாச்சார் வேலூர் சோனையா கோயில் மாடுப்பான். ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒருத்தர் ஒருத்தர் மத்தாரும் தொந்தரவு பண்ணாங்க. ஒரு எக்ஸ்ட்ரா படி மாடுபடி வீரர் வீரர் ரெடிப்பட்ட விழாக்கம் சிறப்பாக ஒரு கட்டில். யாரும் செல்போன் ஒண்ணு விசாரிச்ச ரெட்மி எடுத்தா கொடுத்துருவேன்.
வரல.
அதை எடுத்தா கொடுப்பாங்க. எனக்கு சுவிட்ச் ஆஃப் ஆகலன்னா கொடுப்பாங்க, ஆயிடுச்சுன்னா கொடுக்க மாட்டாங்க. நீ போய் கம்ப்ளைண்ட் பண்ணணும். அதுக்கு இதை குதிக்க கூடாது, சடங்கு சுத்தக்கூடாது. வந்தமா குந்தனாப்புல போனமான்னு இருக்கணும். மாடுபிடி வீரர் வீரர் வெட்டி போயிட்டா இருப்பான். விழா கமிட்டி சார்பாக ஒரு கட்டில். அடுத்த வர்ற மாடு நெடுவத்தவ சரத் நினைவாக ஊராட்சி மன்ற தலைவர் திருமூர்த்தி மாடு. ஊராட்சி மன்ற தலைவர் திருமூர்த்தி மாடு கொம்பன்.
போச்சா? வயர் போச்சோ?
விழா கமிட்டி சார்பாக டைனிங் டேபிள்.
டக்குனு சீட்டு கொடு. இந்த மாடு தானே குடுறா. ஒருத்தர் கொண்டு போய் தம்பி மாடு விட்டு போடுது. விழா கமிட்டி சார்பாக ஒரு கட்டில் SMK Keeraithurai சைவம் குமரேசன் மாடு சொக்குப்பா. ஒரே ஒரு ஆள் நல்ல மாட்டு ஓனர்ல பாதுகாப்பு பாத்துக்கங்க. மாடை பிரி பிரின்னு பிரிக்கிறாங்க.